சமீபத்தில் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்ட படம் எதுன்னா இந்தியன் 2வும் தக் லைஃபும் தான். கமலே வந்து இவ்வளோ பெரிய ட்ராலை எதிர்பார்க்கவே இல்லை, வச்சு செஞ்சுட்டாங்க. திரும்புகிற இடமெல்லாம் கமல் இத்தனை வருட இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கார், அவ்வளோ பெரிய நடிகர், அவர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறோமே எழுதுகிறமேலாம் நினைக்காத அளவுக்கு அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் நல்ல வேளையாக Coolie வந்து அந்தளவுக்கு ட்ரால் செய்யப்படலை. ஏன்னா இன்றைக்கி பெரிய நடிகர்கள் படம் திரைக்கு வரும்பொழுது அந்த நடிகர்களுக்கு எதிரானவர்கள் கையில் கத்தியோட காத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை ரசிகர்களுக்கு கொடுக்காத வகையில் படம் எடுக்கணுங்கிற எண்ணம் அந்த இயக்குநர்களுக்கும் கிடையாது. இவங்க கமர்ஷியல் படம் எடுக்கிறாங்கிற பேரில் கண்ட கருமத்தையும் யோசிச்சு வச்சிடுறாங்க. உள்ளபடியே பல காட்சிகள் கூலியில் இது ஏன் அது ஏன் இது ஏன் அப்படி வந்துச்சு அது ஏன் அப்படி வந்துச்சுன்னு கேள்வி கேட்காத நபர்களே இல்லை. ஒரு பக்கம் வந்து விமர்சகர்கள் அந்த படத்தை கொஞ்சம் நாகரிகமாக அணுகுனா கூட சோசியல் மீடியாவில் இருக்கிற பல பேர் வந்து அதை தர்மடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழி இல்லை. ஏன்னா lokesh kanagaraj மீது இங்கு இவர்கள் வைத்திருந்த மரியாதை வந்து ஒரு நொடியில் குலையும் போது அதற்கான விளைவுகளை lokesh kanagaraj அனுபவிச்சாகணுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ ஒரு 200 ரூபா கொடுத்து ஒரு படம் பார்க்க போகிறவனுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குது. ஆனால் விமர்சகர்கள்ங்கிறவங்க அவங்களுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்குது. ஐயோ இத்தனை வருஷம் வந்து ரஜினி நடிச்சிருக்கிறாரு, இவ்வளவு வெற்றி படங்களை lokesh kanagaraj கொடுத்துருக்கிறாரு, நம்ம ஒரே அடியாக அந்த படத்தை அடிக்கக்கூடாது அப்படின்னு சில அந்த ஈயம் பூசுகிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஒரே அடியாக அடித்து காலி பண்ணாமல் இது இப்படி இருந்திருக்கலாம், அது அப்படி இருந்திருக்கலாம், அந்த படத்தில் அப்படி இருந்துச்சு, இந்த படத்தில் இப்படி சிந்திச்சிங்களே, இந்த இடத்துல ஏன் நீங்கள் வரட்டுத்தனமாக யோசிச்சிங்க அப்படின்லாம் மெல்ல கேள்வி கேட்டு ஒதுங்கிடுவாங்க. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற தர்மவான்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து எந்த எத்திக்ஸும் கிடையாது. ஒருத்தன் சிக்குனான்னா ஒரு லெஃப்ட்டு காது ரைட்டு காது ரெண்டுத்தையும் அறுத்து விட்டு கண்ணாடியும் போட்டு விட்ருவாங்க. அப்போ எப்படிடா கண்ணாடி நிற்கும் காது இல்லாமல் அப்படின்னா இவங்களுடைய விமர்சனம் வந்து கிட்டத்தட்ட அப்படி தான். போட்டு புழக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு வந்து உட்காந்து புலந்துருவாங்க. அது பெரிய அளவுக்கு வேல்யூவாக இருக்குங்க. யாரோ ஒருத்தர் சோசியல் மீடியாவில் வந்து கதறான், அதோட போயிட்டான்னு கிடையாது. அதை வந்து பல பேர் இங்கே ஷேர் பண்ணுறான், அது பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களுக்கு போய் சேருது. அவங்கள ஒரு 20% இந்த படத்துக்கு போவானான்னு முடிவெடுத்தால் கூட அந்த படம் பெரிய தோல்வி படமாக மாறிடுது. ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பார்த்தோம், அது எந்த ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர்னு நம்ம சொல்ல தேவையில்ல. அவர் வந்து சொல்கிறாரு, சார் சன் பிக்சர்ஸ் ஆஃபீஸ் தான் போயிட்டுருக்கேன், Coolie வாங்கின வகையில் எனக்கு ஒரு 5 கோடி ரூபா லாஸு, அடுத்து Jailer2 எனக்கே கொடுங்க, அதில் இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு கேட்குறதுக்காக போயிட்டுருக்கேன் சார் அப்படின்னாரு. அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம். பட் கூலியினுடைய நிலைமை இதுதாங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு தகவல் நேற்றே வந்துச்சு, அப்ராடில் இந்த படம் வந்து பல கோடிகள் லாஸு, அங்கே இருக்கிற அந்த படத்தை வாங்கிய பல பேர் வந்து சன் பிக்சர்ஸுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்கங்கிற மாதிரிலாம் நேற்று தகவல்கள் வருது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் மட்டும்தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரஜினியும் கமலும் இணைகிற படத்தை lokesh kanagaraj இயக்க மாட்டார் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் கமலுக்கு வந்து lokesh kanagaraj மீது ஒரு தனிப்பட்ட அன்பும் பாசமும் இருக்குது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பல வருடங்களாக அவர் வந்து தோல்வி படங்களாகவே கொடுத்துக்கிட்டு இருந்தார் கமல். உள்ளபடியே அவர் வந்து பொருளாதார ரீதியில் ரொம்ப கஷ்டப்பட்டாருன்னு கூட சொல்லலாம். ஏன் அவர் பிக் பாஸ் போனார் அப்படின்னா, அங்கிருந்து ஒரு பெரும் தொகை அவருக்கு சம்பளமாக வந்துச்சு. கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே அவருக்கு சம்பளம் கொடுத்தாங்க. ஸோ அதன் காரணமாக தான் அவர் அங்கே போனார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பண நெருக்கடி இருந்த காலம், படங்கள் தொடர்ந்து ஓடாமல் இருந்த காலம். அப்போ போய் ரஜினிகிட்ட அவர் வந்து எனக்காக ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ரஜினி வந்து ஓகேன்ட்டார். என்னென்னா அன்னைக்கு ரஜினி வந்து டாப்பில் இருக்கார். நான் சொல்கிறது சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது இந்தியன் டூலாம் வராமல் இருந்தது பார்த்தீங்களா அந்த காலகட்டத்தில். இப்போ ரஜினி என்ன பண்ணிட்டார், கமலுக்காக ஒரு படம் பண்ணி கொடுப்போம், சம்பளம் வாங்குகிறோம் வாங்கலை அதெல்லாம் வேறு, நம்முடைய நண்பர் அவர் இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்கார், அவருடைய ராஜ்கமல் மீண்டு வரணுங்கிற ஒரே எண்ணத்தில் பண்ணிடலான்ட்டார். இப்போது லோகேஷ் கனகராஜை போய் ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதை தான் விக்ரம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா lokesh kanagaraj போய் ரஜினிக்கு கதை சொன்னோடனே ரஜினிக்கு கதை பிடிச்சிடுச்சு, ஓகே பண்ணலாங்கும்போது தான் அந்த படத்தை கமலோடு இணைந்து மகேந்திரனும் தயாரிக்கிறாரு. அதாவது விஜய் டிவி மகேந்திரன் வந்து கமலோடு தான் இன்றைக்கி இருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த மனிதர் அவர், ஒரு திறமைசாலி. எல்லாத்தையும் தாண்டி இந்த திறமைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு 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 சினிமா கம்பெனியை எப்படி கையாள்வதுங்கிறதுல ரொம்ப பிரமாதமான ஒருத்தர் அவர். ஸோ ஆனால் ரஜினிக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, நாம் ஹெல்ப் பண்ண போகிறது கமலுக்கு தான், ஆனால் மகேந்திரன் ஒருத்தர் வந்து இதில் பலன் பெறுறாரு, அந்த பலனை நாம் எப்படி சம்பந்தம் இல்லாத ஒரு நபருக்கு கொடுக்க முடியும்? இந்த படத்தில் சம்பளம் வாங்குறாரு வாங்கலைங்கிறதெல்லாம் வேற, ஆனால் நம்ம முழுக்க முழுக்க இந்த படம் கமலுக்காக தானே பண்ணுறோம், நாம் கொடுக்குற சலுகை மகேந்திரனுக்கு போய் சேருவது சரியா அப்படின்னு யோசிச்சு, இல்லை கமல் நான் உங்களுக்காக தான் இந்த முடிவு எடுத்தேன், ஆனால் நீங்கள் மகேந்திரன் ஒருத்தரை உள்ளே கூப்பிட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது அப்படின்னு கமலுக்கே அதில் ஒரு வருத்தம். என்னடா இது, நாம் ஒரு முடிவு எடுக்கிறோம், அதில் வந்து இவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு அப்படின்ட்டு. அதற்கப்புறம் கமல் வற்புறுத்தலை, சரி ஓகேங்கன்னு சொல்லிட்டு தான் கமலே lokesh kanagaraj படத்தில் நடிக்கிறாரு. அதுதான் விக்ரம். தாறுமாறான ஹிட்டு. கமலுக்கு வந்து பணமாக வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. சினிமாவில் பணத்தை அள்ளி அள்ளி இறைச்ச கமல், எவ்வளோ லாஸ்களை பார்த்த கமல் முதல் முறையாக பெரும் தொகையை பார்க்குறாரு. அப்போ தான் வந்து lokesh kanagaraj மீது அவருக்கு ஒரு தனிப்பட்ட அன்பும் மரியாதையும் வருது. லோகேஷ் கனகராஜுக்காக ஒரு படம் நம்ம மீண்டும் பண்ணணுங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு வந்துருச்சு. அது வந்து இப்போ விக்ரம் வந்தது இல்லையா, அதோட இன்னொரு பார்ட்டாக வரலாம்லாம் அவர் நினச்சிருக்கலாம், அது தனி படமாக கூட இருக்கலாம். அப்போ தான் அவருக்கு மீண்டும் ஒரு எண்ணம் வருது, நாமளும் ரஜினியும் சேர்ந்து இன்னொரு படம் பண்ணால் என்ன, அது lokesh kanagaraj இயக்க சரியாக இருக்குமே அப்படின்னு போகும்போது இந்த முறை மகேந்திரன் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற முடிவுக்கு ரஜினியும் வராரு. ஆக்சுவலாக ராஜ்கமல், ரெட் ஜெயண்ட்டு இவங்க இணைந்து தயாரிக்கிற இந்த படத்தில் மகேந்திரனும் இருப்பார். அப்போ அவருக்கு ரஜினிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, படத்தை பண்ணிடலான்ட்டாங்க ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ தான் இந்த Coolie ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எப்போவுமே Coolie ஒரு படப்பிடிப்பு நடக்கும்போது நீங்கள் கெஸ் பண்ணவே முடியாது, இந்த டைரக்டர் எதுக்காக எடுக்கிறாரு, என்ன நடக்குது. ஒரு லைன் மட்டும் சொல்லியிருப்பார், அந்த லைன்னா எப்படி ரஜினி கேட்டுக்கிட்டு ஒத்துக்கிட்டாருன்னு நமக்கு தெரியல. அதுவே ஒரு மொக்கையான லைன் தான் அது. ஆனாலும் ஏதோ ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுறாருப்பா lokesh kanagaraj. அவருக்கு வந்து ரசிகர்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற 2K kids Lokesh கனகராஜ்னா பரவசப்படுறான். அப்போ நோ ப்ராப்ளம், ஏதோ ஒன்று பண்ணிடுவாருன்ட்டு உள்ளே வராரு. காட்சிகளை வந்து மாறி மாறி தான் எடுப்பாங்க. இப்போ ஆர்டராக எடுக்கும் போதாவது தெரியும் என்னடா அது இப்படி எடுத்துகிட்டு இருக்காரு என்னென்னா, திடீர்னு கிளைமாக்ஸ் எடுப்பாங்க, அப்புறம் நடுவில் எடுப்பாங்க, முதல்ல எடுப்பாங்க. இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே வர முடியாது. படமாக வரும்போது தான் இது என்ன லட்சணத்தில் வந்திருக்குங்கிறது தெரியும். ஸோ அப்படித்தான் வந்து ரஜினிக்கே இந்த படம் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கலாம். படம் திரைக்கு வந்தோன்னே இப்போ நான் சொன்ன மாதிரி ரிசல்ட்டு மாறி போச்சு. படமே ஃபெயிலியர் படம்ங்கிற மாதிரி இன்றைக்கி தகவல்கள் வந்துட்டுருக்கு. ஏன்னா இப்போ ரசிகர்களுக்கு அது பெருசாக தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு கிடையாது. திரையுலகத்துக்கும் பெருசாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ரஜினியோடு தொடர்புடைய சினிமாக்காரர்கள் இருப்பாங்கல்ல, இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் மாதிரி ஆளுங்க ரஜினியோட தொடர்பில் இருப்பாங்க, பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரஜினியோட தொடர்பு இருப்பாங்க. ஒரு காலத்தில் ரஜினி எல்லா தியேட்டருக்காரங்களுக்கும் அவரே ஃபோன் பண்ணிகிட்டு இருந்த காலமெல்லாம் உண்டு. அவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவரே ஃபோன் பண்ணி படம் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி என்னெல்லாம் விசாரிக்கக்கூடிய ஒரு நடிகர். இன்றைக்கி அந்த பழக்கம்லாம் எந்த நடிகருக்கும் கிடையாது. நம்ம சம்பளம் வாங்கினோமா, ஹாப்பியாக இருந்தோமா, சவுத் ஆப்பிரிக்கா போனோமா, அங்கே போனோமா, அமெரிக்கா போனோமா, ஹாப்பியாக இருந்தோமான்னு இருந்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அன்னைக்கே ஃபோன் போட்டு, சார் படம் நல்லா போயிட்டுருக்கா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா, சேஃப் ஆயிடுவீங்களேன்னு கேட்குற ஒரு நடிகர் இன்றைக்கும் ரஜினி தான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து இங்கே இருக்கிற பல பேர் அவருக்கு சொல்லுவாங்கள்ல, சார் இதான் சார் ஒரிஜினல் நிலவரம் அப்படின்ட்டு. இதெல்லாம் ரஜினி தெரிஞ்சுக்கிட்டு இனி லோகேஷ் கனகராஜோடு நம்ம ட்ராவல் பண்ணணுமாங்கிற முடிவை எடுத்துட்டார். அதைத்தான் நான் பல இன்டர்வியூவில் சொல்கிறேன், ரஜினி கமல் இணைகிற படம் நடக்கும், அது lokesh kanagaraj டைரக்டராங்கிறது தான் சந்தேகம். ஏன்னா இப்படி ஒரு படத்தை கொடுத்ததை ரஜினியால் ஜீரணிக்க முடியலன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் பல பேர் வந்து நம்மளை திட்டிகிட்டு இருக்கான், அது எப்படி நீ சொல்லுவ, அவங்க தான் சேர்ந்து அறிவிச்சிட்டாங்க, கமல் வந்து துபாயிலே அறிவிச்சிட்டாரு இந்த படம் வரப்போகுதுன்னு, நீ தான் ஒன்று கூட கொண்டு பேசிக்கிட்டு இருக்கேன்னா நம்மளை திட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ரஜினி பளிச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டார். சென்னையில் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கள் ரஜினியை பார்த்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்களும் கமலும் இணைந்து நடிக்கிற படம் எப்படி சார், எப்போ வரப்போகுது அப்படின்னு. நாங்கள் சேர்ந்து நடிக்கிறது உறுதி தான், ஆனால் இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்ட்டார். டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை, கதை ஃபிக்ஸ் ஆகலைங்கிறத தெளிவாக சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதன் மூலமாகவே நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த படத்தில் lokesh kanagaraj இல்லை அப்படிங்கிறது. எனக்கு தெரிந்து இப்போ Jailer2 படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டு படமாக மாறுச்சுன்னா அந்த காம்பினேஷனை கொண்டு வந்து இணைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அட்லி மாதிரி ஒரு டைரக்டரை கொண்டு வந்து அந்த படத்தில் இருவரும் இணைந்து நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளவு பெரிய லெஜண்ட்ஸ் 2 பேர் சேருகிற ஒரு படத்தை இயக்குகிற திறமை, அப்படி ஒரு அறிவிப்பு வரும்போது அந்த டைரக்டரும் ஒரு வேல்யூபிளான டைரக்டராக இருந்தால் அதனுடைய அறிவிப்பே வேறையாக இருக்கும். அப்போ அட்லி ரஜினி கமல் காம்பினேஷன் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் அட்லி வந்து இந்த allu arjun படத்தை முடிச்சுட்டு வரதுக்கே 2 வருஷம் ஆயிரும். இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய ரேஞ்சே வேறு. இன்னொன்று, மகேந்திரனுக்கும் அட்லிக்கும் ஒரு நெருங்கிய நட்பு இருக்குது. அட்லியை முதல் முறையாக இயக்குனராக கொண்டு வந்ததே மகேந்திரன் தான், விஜய் டிவி மகேந்திரன் தான். அவர் தான் ராஜாராணி படத்தை தயாரிப்பதாக இருந்துச்சு. அதற்கப்புறம் வந்து சில பேச்சுவார்த்தைகளில் ஓகே நீங்கள் அந்த கம்பெனிக்கே படம் தயாரிங்கன்னு மகேந்திரன் வெளியில் வந்துட்டார். ஆனாலும் அவர்களுக்கு இடையேயான அந்த நட்பு அப்படியே தான் இருக்குது. நாளைக்கு மகேந்திரன் நினச்சாருன்னா அட்லியையும் ரஜினி கமலையும் இணைத்து ஒரு படம் பண்ணிட முடியும், ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பெரிய படம் ஒருவேளை அட்லிக்காக காத்திருக்கிறதோ என்னவோ நமக்கு தெரியல. ஆனால் Lokeshkanagaraj இந்த படத்தில் இல்லை என்பது மிக முக்கியமான விஷயமா இன்றைக்கி பார்க்கப்படுது. இனிமேலாவது Lokeshkanagaraj வெறும் பிரம்மாண்டங்களுக்கும் சண்டைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு நல்ல திரைக்கதைக்கும் நல்ல காட்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா இந்த பெருமை இருக்குல்ல. Lokeshkanagaraj வந்து இன்னும் சாதாரணமான இயக்குனர்லாம் இல்லை, நம்ம அப்படியெல்லாம் அவ்வளவு மோசமாலாம் அவரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த படத்தில் அவர் ஒரு மிதமிஞ்சிய திமிரில் கூட பண்ணிட்டாருன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அடுத்த படத்தை அவர் சரியாக எடுக்கிற பட்சத்தில் அவருக்கான மரியாதை இங்கே அப்படியே இருக்கும். அதை அவர் செய்வாராங்கிறது தான் இங்கே முக்கியமான கேள்வியாக இருக்குது.